ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது csk அணியுடைய தொடர் தோல்வியின் காரணத்தினால ஒரு csk அணியில் முக்கியமான வீரர் மீது தற்போது நேற்று சண்டிகரில் நடந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் ரசிகர்கள் சில பொருட்களை எடுத்து வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான வீரருக்கு காயமும் ஏற்பட்டிருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா தற்போது cricket ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அமைஞ்சிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த ஐபிஎல் சீசனில் மொத்தம் ஐந்து போட்டிகளில் csk அணி விளையாடி ஒரே ஒரு போட்டியில் மட்டுமே வெற்றி பெற்று நாலு போட்டிகளில் தோல்வியை தழுவி புள்ளிப்பட்டியலில் ஒன்பதாவது இடத்துல இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சாம்பியன்ஸ் பட்டத்தை கைப்பற்றிய csk அணி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிளே ஆஃப்குள்ளே போகாமல் வெளியேறினாங்க. இதனைத் தொடர்ந்து இந்த மெகா ஏலத்தில் பார்த்தீங்கன்னா csk அணி கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு வீரர்களை வச்சு ஒரு லெவனை வந்து பில்ட் பண்ணாங்க. ஆனாலும் தற்போது csk அணியில் இருக்கக்கூடிய அனைத்து வீரர்களுமே ஃபார்ம் அவுட்டில் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எப்போதுமே csk அணியுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னா, ஒரே ஒரு பிளேயிங் லெவனை வச்சு தான் அவங்க அந்த தொடர் முழுக்க விளையாடுவாங்க. அதிகமாக ஒன்று அல்லது இரண்டு மூணு போட்டிகளில் மட்டுமே அவங்க பிளேயிங் லெவனை மாற்றுவாங்க. ஆனால் இந்த முறை நிறைய பிளேயிங் லெவனில் சேஞ்சஸை கொண்டு வந்துமே எந்த ஒரு சேஞ்சஸுமே அணியில் நடக்கலை. அனைத்து வீரர்களுமே மோசமான ஃபார்மில் இருக்காங்க. இவங்க நம்பிக்கை நட்சத்திரமாக எடுத்த ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்களை முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா சொதப்பி கொண்டு தான் இருக்காங்க. அதே போல் டாப் ஆர்டரில் ராகுல் திரிபாதி அவர்கள் சொதப்பவும் அவங்கள வெளியில் தூக்கிட்டு டெவான் கான்வேவை உள்ளே கொண்டு வந்தாங்க. அதே போல் பவுலிங்கில் முகேஷ் சௌத்ரி அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. தீபக் ஹூடாவை வெளியில் உட்கார வச்சாங்க. சாம் கரன் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம வெளியில் உட்கார வச்சாங்க. அதே போல் நாத்தன் எல்லிஸ் அவர்களை முதல் போட்டியில் விளையாட வச்சாங்க. அதற்கு பிறகு அவங்களுக்கும் வாய்ப்பு மறுத்துட்டாங்க. இப்படி பல மாற்றங்களை பிளேயிங் லெவனில் பண்ணியுமே கூட தற்போது csk அணிக்கு எந்த விதத்திலுமே கை கொடுக்கவில்லை. பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் ஒரு கட்டத்தில் எண்பத்தி ஐந்து ரன்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தி ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷனில் csk இருந்தாங்க. அதற்கு பிறகு ஆட்டத்துக்குள்ளே வர வேண்டிய csk மிகவும் பின்தங்கி போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஒட்டுமொத்தமாக ஐந்து கேட்சுகளை ஒரே போட்டியில் ட்ராப் பண்ணி இருநூத்தி பத்தொம்போது ரன்களை வாரி வழங்கிட்டாங்க csk. இதன் மூலமாக csk அணி பார்த்தீங்கன்னா பேட்டிங்கில் ஓரளவு இன்டென்ட்டாக விளையாடிய போதிலும் அவங்க பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவிட்டாங்க. இது csk ஃபேன்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருச்சு. ஐபிஎல்லையே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுக்கு தான் எந்த ஒரு மாநிலத்தில் போட்டி நடந்தாலுமே அதிகமான csk ஃபேன்ஸ் அங்கே போய் நேரில் போட்டியை காண்பாங்க. சண்டிகர்லேயும் அதான் வந்து நடந்துச்சு. பஞ்சாப் தான் ஹோம் கிரவுண்ட், ஆனால் csk ஃபேன்ஸ் தான் அங்கே அதிக அளவில் இருந்தாங்க. இந்த போட்டியில் தோல்வியை தழுவியது அங்கே இருந்த csk ஃபேன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய வெறுப்பை வந்து ஏற்படுத்திருச்சு. போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் வீரர்கள் கை குலுக்கிய பிறகு அவங்க பார்த்தீங்கன்னா தங்களுடைய பெவிலியனில் இருந்து ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போவதற்காக படிக்கட்டு வழியாக ஏறினாங்க. அப்போது அங்கே இருந்த csk ஃபேன்ஸ் நிறைய பேர் தங்களுடைய கைகளில் இருந்த வாட்டர் பாட்டில்ஸ் அதே போல் காலணிகள் போன்றவற்றை வீசி csk வீரர்கள் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ருத்ராஜ் அவர்களுடைய தோள்பட்டை மீது ஒரு பொருள் வந்து விழுந்து அவங்களுக்கு காயமும் ஏற்பட்டிருக்கு. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி பல பேர் தற்போது csk ரசிகர்களை விமர்சனம் செய்து கொண்டிருக்காங்க. விளையாட்டு அப்படின்னு வந்துட்டா வெற்றி தோல்வி அப்படிங்கிறது சகஜம்தான். csk அணி பார்த்தீங்கன்னா ஐந்து கோப்பைகளை கைப்பற்றி மிகவும் ஒரு வெற்றிகரமான ஒரு அணியாக ஐபிஎல் வரலாற்றில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு சீசன் தற்போது பேடாக அமைஞ்சது அப்படின்னா அதை வந்து ரசிகர்கள் பொறுத்து கொள்ள தான் வேண்டும். இது போன்ற காட்டுமிராண்டித்தனமான செயல்களில் ஈடுபடக்கூடாது. இது மிகவும் ஒரு அருவருக்கத்தக்க செயல் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் தற்போது csk ஃபேன்ஸ்க்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.